அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
போன வருடம் இதே நாளில் நீங்கள் என் கனவில் வந்தீங்க. இரவு 9/10/21லிங்க.
நிறைய பேர் கனவுல போயின்னுக்கிறேன். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இல்லை இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, முன்ன வந்து 24 மணி நேரமும் நான் ஆன்மீகத்திலேயே இருந்தேன்.
அதுக்கு முன்னாடி சரிங்க
அதனால் எங்கேயும் போகிறது இல்லை. இப்போ என்ன பண்ணிட்டேன், பௌர்ணமி 2 நாள் தான் ஆன்மீகத்துக்கு வரேன். மற்ற நாளெல்லாம் ஊர் சுற்றி பார்த்து எல்லாரும் கனவுலையும் போயின்னுக்கிறேன். இப்போ வெளிநாட்டிலேருந்து கூட நிறைய போனவங்க வந்து எனக்கு, சாமி நீங்கள் கனவுல வந்தீங்க, எனக்கு ஆசீர்வாதம் பண்ணீங்கன்ட்டு.
சரி, அது இந்த கொரோனா பீரியட்லிங்க.
இந்த கனவுன்றது ஒரு நினைப்பு பாது.
அதான்
அதனால் நான் எங்கேயும் போகுது, நான் இருக்கிற இடத்துலேருந்து ஏந்துக்கவே முடியாதுங்கிறேன். அப்புறம் நான் எங்கே ஊரெல்லாம் சுற்றுறது சொல்லு.
இல்லை, நாம் எதையும் அதிகமாக நினைக்கிறோமோ அது சில சமயத்தில் கனவுல வரும் இல்லைங்களா, அதனுடைய விளைவாக இருக்கலாங்க.
ஆமாம் ஆமாம்,
இந்த கொரோனா பீரியடில் அதிகமாக உங்களுடைய யூடியூப் பார்த்து அதையவே யோசனை பண்ணிகிட்டு இருந்ததுனால, உங்களை எப்படியாவது சந்திக்கணும்னு சந்திக்கணும்னு நினச்சிட்டு இருந்ததுனால நீங்கள் ஒருவேளை அந்த கனவுல வந்திருக்கலாம்.
சரி.
அதனுடைய தாக்கம் என்னை உங்களை சந்திக்க வச்சது. என்னுடைய கேள்வி என்னங்க, உங்களுக்கு சிறு வயதில் ஏற்பட்ட சில அனுபவங்கள் உங்களை ஆன்மீக பாதையில் முதல்லயே ஈர்த்ததுங்க. ஆனால் எங்கள் மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு அமையாததுனால நாங்கள் சிறு வயதில் ஆன்மீக பாதைக்கு வர முடியலை. அது எங்களுடைய அனுபவம் அப்படி அமைஞ்சிடுச்சுங்க. எங்களுடைய அனுபவத்தின் காரணமாக இப்போ வந்து கொஞ்சம் முதுமையில் தான் நாங்கள் இந்த ஆன்மீகத்துக்கு வர வேண்டியதாக போச்சு. நீங்கள் சொல்கிறீங்க இப்போ முதுமையில் வந்து நீ என்ன செய்ய முடியும், நீங்கள் வந்து எல்லாம் சட்டி காலியான பிறகு வர்றீங்க அப்படிங்கிறீங்க. ஆனால் நாங்கள் எப்படியாவது அடுத்த பிறப்பிலேயாவது ஆரம்பத்திலிருந்தே, அதாவது முதல்ல சைபர்லேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி அடுத்த பிறப்பிலேயாவது ஆன்மீகத்தில் முதல்ல இருந்தே வரணும்னா நாங்கள் என்ன செய்யணுங்க ஐயா? இப்போ வந்து
தீவிரமாக இருக்கிற காலத்தை பயன்படுத்திக்கணும்.
சரிங்க ஐயா,
போன காலம் போகட்டும், அது வந்து ஆடம்பரமான வாழ்க்கை, எல்லாரும் அனுபவிக்கிறதெல்லாம் நான் அனுபவிக்கணுன்ற ஆசை.
அதாங்க ஐயா, சரிங்க,
அதனால் ஆன்மீகம் தெரியாமல் போயிடுச்சு. பிரச்சனைகள் ஏற்படும் போது தான் தெய்வத்தை மனிதன் நாடுறான்.
ஆமாங்க,
அந்த பிரச்சனைகள் எப்படிப்பட்டது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். ஒவ்வொருத்தருக்கும் குடும்பம் வெறுத்து கடவுளை தேடுறான், ஒவ்வொருத்தனும் குடும்பத்தில் தொல்லையால் கடவுளை தேடுறான், ஒவ்வொருத்தனும் கடங்கச்சி வாங்கிட்டு கொடுக்க முடியாத கடவுளை தேடுறான். இப்படி ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு காலகட்டத்தில் அவன் பாதிக்கப்படும் போது தான் கடவுளை தேடுறான். பாதிப்பு இல்லாமல் சுகவாசியாக வாழற போது நான் நல்லா வாழறேன், எனக்கு என்னையா கடவுள் உதவி தேவைப்படுது அப்படின்றான்.
ஆனால் இந்த அதுக்குள்ளே இவனுடைய காலங்கள் போகுது. காலங்கள் போகும்போது பிள்ளைகள் மனைவிகள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, நல்லா சம்பாரிச்சிங்க, நல்லா வீட்டுக்கு பணம் கொடுத்தீங்க, பிள்ளைங்களுக்கு என்னென்ன தேவை படிக்க வச்சிங்க, ட்ரெஸ் வாங்கி கொடுத்தீங்க, நகை வாங்கி கொடுத்தீங்க, அப்பா உன்ன மாதிரி அப்பா இந்த உலகத்திலேயே இல்லைப்பா அப்படின்னாங்க. அப்போ உங்களுக்கு அது மனசு சந்தோஷமாக இருந்தது. அதனால் ஒவ்வொரு செயலையும் செய்தீங்க. ஆனால் உங்களுடைய வருமானம் ஒடுங்குச்சு, உங்களுடைய செயல் குறைஞ்சது, அங்கே கொடுக்கறது குறைஞ்சது, எதுக்கியா உயிரோட இருக்கிறேன்னு கேட்குற காலம் வந்துச்சு. அந்த காலம் வரும்போது கடவுளை தேட ஆரம்பிக்கிறோம். இவ்வளோ சம்பாரிச்சனே, இவ்வளோ போட்டனே, இந்த நன்றி நினைக்காத இந்த பிள்ளைங்க கிட்ட இந்த பொண்ணுங்க கிட்ட என்ன வாழ்வு, கடவுளை தேட மறந்துட்டனே, இனிமேலாவது தேடலான்னு பல பேர் அப்படி தான் வரான். போனது போகட்டும், இருக்கிற காலத்தையாவது அதை முழுமையாக பயன்படுத்திப்போம். முதுமையில் வந்து இந்த பாடங்கள் வாங்கி கடவுள் வழிபாட்டில் போனாலும் இப்போ இளமையில் போகிறான்னு சொன்னால் அவங்ககிட்ட ஒரு 1 லட்ச ரூபாய் இருக்குது, அவன் அதுக்கேற்ற மாதிரி செலவு பண்ணுவான். நம்ம முதுமையில் போகிறோன்னா நம்மக்கிட்ட 10,000 ரூபாய் தான் இருக்குது. அந்த 10,000 ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி செலவு பண்ணோம்னா கண்டிப்பாக நம்மளும் பலன் அடையலாம். ஆனால் அதை எதுவுமே உபயோகப்படுத்திக்காமல் வந்துட்டு போயிட்டு நம்மளால் முடியலங்க. ஒரு பையன் சொல்கிறான், சேலத்துலேருந்து வந்து உபதேசம் வாங்கினா, உபதேசம் வாங்கின்னு வீட்டுக்கு போனான். வீட்டில் போய் கதவு மூடி அவன் பாடம் பண்ண ஆரம்பிச்சுக்கிறான். பொண்டாட்டி கட்டை எடுத்துக்கின்னு வாசப்படியில் நிற்கிறாளாம். கதவு மூடிக்கிறதுக்கு என்னையாண்டா கல்யாணம் பண்ணின்னு வந்த, என்னை எடுத்து போய் எங்கள் அம்மா வீட்டில் விடுன்ட்டு. அவன் எனக்கு ஃபோன் பண்ணுறான், இது மாதிரி சாமி பொண்டாட்டி சண்டை போடுறா, இதெல்லாம் பண்ணக்கூடாது, இப்படிலாம் பண்ணுறதா இருந்தால் என்னை எங்கள் அம்மா வீட்டில் விட்டுடு, நான் எதை செய்யணும் சாமின்னு என்ன கேட்குறான். செய்ய முடிவெடுக்க வேண்டியது அவன் தான். ஆனால் என்ன கேட்குறான், நான் சொன்னேன் கடவுளை விட்டுடு, கடவுளை உன்னை ஏன் கும்பிடலன்னு கேட்க மாட்டார், ஆனால் பொண்டாட்டி என்னை ஏன் பார்க்கலன்னு கட்டியாளி அடிப்பா, அதனால் கடவுளை விட்டுட்டு பொண்டாட்டியை பாருப்பான்னு. காலங்கள் அந்த மாதிரி அவனுடைய இளமை பருவங்கள் அப்படி மாற்றுது அவனை. அந்த மாத்தலால் ஒரு பெரிய அற்புதமான பொருள் தனக்குள்ளவங்குது இந்த உலகத்தில் எங்குதுன்றதை மறந்து வாழ்ந்துன்னுக்குறான். ஏன் திறமை, ஏன் செயல், ஏன் போக்கு எல்லாமே நானே அப்படின்ற எண்ணத்தோட வாழும்போது அவனுடைய தள்ளாட்டம் வரும்போது அதை உணர ஆரம்பிக்கிறான். அந்த தள்ளாட்டத்தில் உணரும் போது அவனை முழுமையாக அடைய முடியாது. அதனால் கிடைச்சதை வச்சுக்கின்னு பயன்படுத்திக்கங்க. ஆனால் அதை முழுமையாக செய்யணும். பாடம் வாங்கிறதாலேயோ இல்லை உபதேசம் கொடுக்கறதாலேயோ கடவுளை அடைய முடியாது, எவனாலே முடியாது. அதெல்லாம் சும்மா ஏமாத்துற விஷயம். ஆனால் கொடுத்த பாடத்தை முறையோட உயிர் உடலில் இருக்கிற வரைக்கும் செய்தீங்கன்னா அதனுடைய பலன் அடுத்த பிறவிக்கு நிச்சயம் உண்டு. அதை சீரான முறையில் செய்யுங்க.
அதாங்க ஐயா, நான் இன்னைக்கு 4வது உபதேசம் வாங்கியிருக்கிறேங்க ஐயா. இதே என்னுடைய வாழ்க்கை காலம் முழுவதும் தீவிரமாக செஞ்சுட்டு வந்தேன்னா அடுத்த பிறப்பிலையாவது முதல்ல இருந்து ஆன்மீகத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்களா?
கண்டிப்பாக வாழ்வு இருக்குது. 8 வயசு ஞான சம்பந்தர் ஞானம் வந்தது. 8 வயசில் படிக்கிற வயசில் போயிட்டு ஞானத்தை பற்றி தெரியுமா மனுஷனுக்கு? தெரியாது. ஆனால் அவருக்கு ஞானம் வந்தது. எப்படி வந்ததுன்னா, போன பிறப்பினுடைய முடிவு இந்த பிறப்பினுடைய ஆரம்பமாகி போச்சு. அது மாதிரி ஒவ்வொரு பிறவிலையும் உடலை மறந்துருங்க, உயிரை நினைங்க. இந்த உயிர் அழியா பொருள், உடல் அழியிற பொருள். எவ்வளோ ஆசைகளை எவ்வளோ அலங்காரங்கள் இந்த உடலில் பண்ணாலும் பட்டினத்தா சொல்கிறாரு, நாய் இந்த உடலை எனக்குன்னுது, பேயும் எனக்குன்னுது, கழுகுகளும் எந்துன்னுது. இதை கொழுக்க போட்டு வளர்த்து எத்தனை போய் கழுகுக்கும் நாய் நரிக்கும் கொடுக்குறியடா, இறைவனை காப்பாற்ற கடைபிடிக்க முடியலையே உன்னாலன்னு வருத்தப்படுறாரு காலாஸ்ரீயில். அந்த மாதிரி இந்த உடல் ஆசையை மறந்து உயிர் ஆசையை நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த பிறவிக்கு வரும். உயிரை மறந்து உடலோட ஆசையை வளர்த்தீங்கன்னா இந்த பிறவியோடு அது முடிஞ்சிடும். எது வேணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கணும்.
நன்றிங்க ஐயா.
நன்றி.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். எல்லாரும் இங்கே வர்றவங்க வந்து எனக்கு ஞானம் வேணும்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் நான் வந்து ஞானம் வேணும்னு வரல. என்னுடைய பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனை.
கிட்ட
அந்த பிரச்சனை தீர்வதற்காகத்தான் நான் இந்த இடம் தேடி யூடியூப்பை பார்த்து தான் வந்தேன். நான் ஒரு தனி பெண். நான் என் தாய் தந்தையருக்கு ஒரே பெண். என் கணவருடன் பிறந்தவர் 2 பேர், என் கணவரோடு சேர்ந்து 3 பேர், அவருக்கு ஒரு அக்கா, 4 பேர் இருக்கிறார்கள். நாங்கள் விவசாயம் செய்பவர்கள். விவசாயத்துக்கு தண்ணி தான் முக்கியம். அப்படிப்பட்ட தண்ணியை எங்களுக்கு கொடுக்காம என்னை மிகவும் டார்ச்சர் பண்ணி கொடுமையா கொடுமையா செஞ்சாங்க. அதுலெல்லாம் தனித்து ஊரையே ஒரு 900 பேர் இருக்க 3 கிராமம். அந்த கிராமத்துல எல்லாரும் அவங்க பக்கம் நின்னாங்க. என் பக்கம் நிற்க யாரும் இல்லை. என் குழந்தைங்க 2 பேர். என் கணவருக்கு வந்து எதுவுமே பேச மாட்டார். அடிச்சா கூட அடி வாங்கிட்டு வந்துடுவார். நான் மட்டும்தான் அந்த இடத்துல பேச முடியும். என் பசங்களும் பேச மாட்டாங்க அதிகமா. அந்த இடத்துல தனிச்சா நின்று பேசி வாதாடி நிற்கிற அளவுக்கு எனக்கு தைரியத்தையும் நம்பிக்கையும் கொடுத்தது எங்கள் குரு பகவான். அவரை நான் எப்பவுமே இறைவன் என்று சொல்லுவேன். எவ்வளவு பெரிய கூட்டத்தில் சென்று எந்த அதிகாரி முன்னாலும் எதை கேட்டாலும் நான் சொல்லும் வார்த்தை எது தெரியுமா? சத்தியம் ஜெயிக்கும், நீதி ஜெயிக்கும். என் குருநாதர் நீதிக்கு நேர்மையானவர். அவர் போல் ஒரு நீதி வழங்கும் அதிகாரி யாருமே இந்த உலகத்தில் கிடையாது. அவர் மட்டும் மேல ஒருத்தன் இருக்கா, அவர் பார்த்துக்குவார் நான் சொல்லிவிட்டு வருவேன். நான் அதே போல் கேழ்வரகு என்று சொல்லக்கூடிய ஆரியத்தை வைத்தேன். குருவை நினைத்து அவருடைய திருநீரை அந்த மண்ணில் இட்டு செய்தேன்.
அதை பருவம் வரும் கதிரில் எல்லாரும் காய வைத்தார்கள். நீர் ஊற்றி விடாமல் கிணற்றில் கரண்ட் கட் பண்ணார்கள். அன்று சித்திரை மாதம் 1.5 மாசமா தண்ணி வேணும் அதற்கு. அந்த 1.5 மாசம் தண்ணியை மழையா கொட்டி கொட்டி நான் எனக்கு கல்யாணம் ஆகி 32 வருஷம் ஆகுது. ஒரு நாள் கூட நான் அந்த அளவுக்கு மழை பெஞ்சதை பார்க்கல. அந்த விவசாய பூமியில் 1.5 மாசம் அதற்கு தேவையான நீரை கொட்டு கொட்டு என்று கிணறு எல்லாம் ரொம்பும் அளவுக்கு மழை பெய்யுது. அந்த பூமியில் ஒரு நாள் கூட நான் விவசாயம் 29 வருடமாக விவசாயம் செய்து வருகிறேன். அந்த இடத்தில் அந்த அளவுக்கு 1.5 நாரியம் விளையிற அளவுக்கு நான் விளைச்சல் எடுக்கவில்லை. ஐயாவின் புண்ணியத்தால் 1.5 நாரியமாகிற அளவுக்கு விளைச்சல் கொடுத்தார். நீர் கிணற்றில் நீரே விடாதவர்களுக்கு முன் வானமாக இறைவனால் மட்டும்தான் அது செய்ய முடியும். அப்படிப்பட்ட இறைவனாக இருப்பவர் நம்ம குரு. நான் மாதம் மாதம் இந்த பௌர்ணமி கூட்டத்துக்கு வருவதில்லை. 2.5 மாசமா தான் இங்க வந்து உபதேசம் 2 பாடம் வாங்கியிருக்கேன். எனக்கு வந்து தனியா வர அனுமதி எங்க வீட்டுல இல்லை. விவசாயம் செய்வாங்க. எங்க பசங்க 2 பேரும் பிஇ முடிச்சிருக்காங்க, வேலைக்கு போறாங்க. அவங்களா வீட்டுல பார்த்துக்க ஆள் இல்லை. நான் ஏதோ என்னால முடிகிற பௌர்ணமி மட்டும்தான் வருவேன். எல்லாரும் பாடம் வாங்கினா ஒரே டைம் செய்யணும்னு சொல்லுவாங்க. அதுக்காக நான் ஒரு வருஷம் பாடம் வாங்கக்கூடாது, நமக்கு அந்த நேரம் இல்லைன்னு நினைச்சேன். இருந்தாலும் நம்ம வாங்கியே தீரணும். இன்னைக்கு கூட நான் ஒரே டைம் உட்காந்து பாடம் செய்யறது, எனக்கு எப்ப டைம் கிடைக்குதோ அப்பதான் நான் பாடம் செய்யறேன். அது இரவு 9 மணி ஆகட்டும் 10 மணி ஆகட்டும், ஆனா அந்த பாடத்துல சாப்பிட்டதுதான் தான் பாடம் செய்வேன். விவசாயத்தையும் நான் பார்க்கணும். எனக்கு அந்த ஊர்ல ஒரு ஆள் கூட விவசாயம் செய்ய வரல. எனக்கு கூட வயதான என் அம்மா இருக்காங்க. அவங்களும் நாங்களே அந்த வேலையை செய்யணும். எதுக்கும் ஓய்வு, என் கணவரால் எந்த வேலையும் செய்ய முடியாது. எங்கள் பசங்க 2 பேரும் போய் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு வருவாங்க. அதை வச்சு ஒரு ரூபாய் வேணும்னா கூட எங்களுக்கு கொடுக்க நாதி இல்லை. அத்தனையும் சரி செய்து கொடுத்தவர் எங்கள் குரு. எங்க கிட்ட இருக்கிற பணத்தையே எங்களுக்கு சரி செய்து எங்களை எத்தனை பிரச்சனையிலிருந்து காப்பாற்றி இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நான் நின்று பேசக்கூட எனக்கு தைரியம் இருக்காது. நான் எந்த இடத்துல ஒரு மூலையில் தான் உட்காருவேன். எங்கும் போய் 4 இடத்தில் நின்று பேச மாட்டேன். அப்படிப்பட்ட வலையை இந்த இடத்தில் என்று தனி எல்லா நாளும் என் கூட யாரையாச்சும் எங்க வீட்டுல இருந்து வருவாங்க. இந்த முறை தனிச்சே நான் போறேன். எங்க ஐயா என் கூட இருக்காங்க நான் சொல்லிட்டேன். ஐயா என்ன, நான் தர்மபுரி மாவட்டம், அதுக்கு அந்த பக்கம் 25 ரூபாய் பஸ் பேர் வந்து ஒரு கிராமம், அங்கிருந்து வரேன். என் கணவரோட பிறந்தவங்கக்கிட்ட எல்லா அதிகாரிகளும் பலமும் இருக்கு, பணபலம் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க. அத்தனை இடத்துல என்கிட்ட எந்த பணமும் பலமும், என்கிட்ட பணமும் இல்லை, படை பலமும் இல்லை. ஆனால் என் குரு பகவான் இருக்கிறார்.
எங்க போனாலும் அவங்க கூட்டமா வந்து நிற்பாங்க. ஆனா நான் மட்டும் எங்க கூட்டத்துல எங்க கணவரும் எங்க மூத்த பையனும் நாங்க 3 பேரு தான் நிற்போம்.
சிங்கம் தனியாக தான் நிற்க எப்பவுமே.
அந்த இடத்துல எல்லாரும் நான் கேட்கிற கேள்வி நியாயமா இருப்பதால ஒரு நாள் கூட பதில் சொல்ல முடியாது. அமைதியா இருந்துட்டு நீ போயிட்டு வாம்மா. போலீஸ் வந்து 3 பேர் வச்சு மிரட்டினாங்க. அன்னைக்கு ஒரு போலீஸ் வந்து பஜாரி பொம்பளை நீ என்ன இப்படி பேசுறேன்னு கேட்டாங்க. நான் கேட்டேன், எப்படி ஒரு பொம்பளை அவ இவன் சொல்ற அதிகாரம் உனக்கு யார் கொடுத்ததுன்னு கேட்டேன். அவர் அடுத்த டைம் சாரிமா இந்த வார்த்தை நான் சொன்னதுக்கான்னு சொல்லி கேட்டாங்க. அது ஐயா செஞ்சிருந்தான். இது எல்லாம் என்னால நடந்தது அல்ல, எல்லாமே எங்கள் ஐயா தான். எங்க ஐயாவை நான் என்றும் குருவாக நினைத்ததை விட பகவான் என்று நினைத்ததே நான் உறுதி. அதனால இன்னைக்கு வரை கூட எவ்வளவு அவதூறுகள் சொல்றாங்க, அதையெல்லாம் பெருசா நான் எடுத்துக்கிறதே இல்லை. இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு என் வேலை உண்டு நான் உண்டு. அடுத்த பொம்பளை கிட்ட போய் பேசுற பழக்கமும் எனக்கு இல்லை. கூட்டம் போட்டு நின்னுக்கிற வார்த்தை எனக்கு வந்து எப்பவுமே என் வேலை உண்டு நான் உண்டு. எனக்கு நேரம் கிடையாது. எனக்கு பாடம், என் வேலையை முடிச்சுட்டு என் பாடம் செய்யறதுக்கே எனக்கு டைம் கிடையாது. 3 மணிக்கு எந்திரிப்பேன், 4 மணிக்கு எந்திரிப்பேன், 2 மணிக்கு எந்திரிப்பேன். நான் தண்ணி பாய்க்கணுன்ற விவசாய பூமியில் கூட எனக்கு ஒரு ஆள் மட்டும் பாது. என் மாமா வயசானவர், அவரை மட்டும் கூட உட்கார வச்சுட்டு ஒரு கட்டில போட்டு அவங்கள தூங்குமான்னு சொல்லிட்டு நான் தண்ணி பார்ப்பேன். அந்த ஏரியாவில் பாம்பு நிறைய நடமாடுதுன்னு சொல்லுவாங்க. எந்த பாம்புக்கும் நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா என் குரு இருக்கார் என் கூட, அந்த பாம்பு என்னை ஒன்றும் செய்யாது. எல்லாத்துக்கும் என் குரு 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 என்று நினைத்த பகவான் என்னை காப்பாற்றி கொண்டு வர. நான் இந்த மேடையில் எவ்வளோ நாள் பேசணும்னு நினைச்சேன், நான் வர்ற பௌர்ணமி இல்லை. அன்னைக்கெல்லாம் பேசுகிற வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. இன்னைக்கு எனக்கு என் குரு கொடுத்த வாய்ப்பு மிகவும் நன்றி. நாங்கள் எங்கள் சொந்த நிலத்திலிருந்து எங்களை அனுமதி இல்லாமல் அந்த கிராமத்தில் போர் போட்டு தண்ணி எடுத்துட்டு போய் ஊரே 18 வருஷமா குடிச்சிட்டு இருக்காங்க.
நன்றி நன்றி.
நாங்கள் ஒரு வார்த்தை கூட கேட்கல. அந்த இடத்துக்கு போயிட்டு எங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட அவங்க கொடுக்கல. ஆனால் 360 அடி அங்கே வந்து 1000 அடின்னு போட்டால் கூட தண்ணி கிடைக்காத ஏரியாவில் 360 அடியில வேணும் வேணும் ரெண்டாவது வீட்டுக்குன்னு போட்ட போரில் விவசாயம் செய்கிற அளவுக்கு தண்ணி கொடுத்தார் ஐயா. எல்லாத்துக்குமே அவர் திருநீர் தான் நான் யூஸ் பண்ணுவேன். அந்த திருநீரினுடைய மகிமையும் எங்கள் குருநாதருடைய பெருமையையும் சொல்ல வார்த்தையே இல்லை எனக்கு. அப்படிப்பட்ட குருநாதர் இறைவனுக்கு சமமானவர் தானே. அவர் இறைவனால தானே ஒரு மலையை கொடுக்க முடியும், சாதாரண மனிதரால கொடுக்க முடியுமா? அப்படிப்பட்ட மலையை கொடுப்பவர் இறைவன் தானே. அதனாலதான் நான் வந்து எப்பவுமே சொல்வேன் எல்லார்கிட்டையும், என்கிட்ட வந்து நின்னா எனக்கு என் குரு இருக்கார். அவங்களுக்கு குரு என்று சொன்னால் அந்த ஊர்ல புரியாது. மேல ஒருத்தன் இருக்கான், அவன் பார்த்துட்டு சத்தியம் ஜெயிக்கும், நீதி ஜெயிக்கும், நேர்மை ஜெயிக்கும் என்னைக்கும். இன்னைக்கு பட்ட கஷ்டப்பட்டாலும் நாளைக்கு ஒரு நாள் இருக்குது நான் சொல்லிட்டு இருந்து இன்னைக்கு ஐயா எல்லாத்தையும் நடத்திட்டோம். அந்த ஊர் 18 வருஷமா குடிச்ச தண்ணிக்கு ஒரு நாள் நன்றி கடன் செலுத்தவில்லை. எங்களை ரொம்ப அவமானப்படுத்தினாங்க.
உங்களால கையிலாகாதன்னு சொல்லி கேட்டாங்க. இன்னைக்கு அப்படியேப்பட்ட ஊரை இன்னைக்கு தண்ணி எடுக்க கூடாதுன்று நிறுத்தும்படி ஐயா சொல்லி ஆணையிட்டாங்க. இன்னைக்கு நிறுத்தி வச்சிருக்கோம். ஆளு மேல ஆள் வந்து கேட்குறாங்க, தண்ணி விடுங்க. விட முடியாது. 18 வருஷமா குடிச்ச தண்ணிக்கு நீங்க என்ன எங்களுக்கு செஞ்சீங்க? நாங்க உங்ககிட்ட எதுவுமே கேட்கல, எந்த பிரதிபலன் நாங்க எதிர்பார்க்கல. நாங்க எங்களை வந்து வார்த்தையால எங்களை கொல்லாதுங்கன்னு கேட்டோம். அதையே செய்யல. செய்யாதவங்களுக்கு நான் எதுக்கு இன்னைக்கு தண்ணீர் விடணும்னு ஐயா சொல்ற வாக்கன்னு நம்பி நாங்கள் விட மாட்டோம் சொல்லிட்டு இருக்கோம். அந்த உறுதியில நான் ஐயாவை நம்பி வாழ்றோம். என்னைக்குமே ஐயாவை நம்பினா, சத்தியத்தில் நின்னா, நீதியில நின்னா அது ஜெபிக்கும். ஆனா பல கஷ்டப்படுவோம். நான் எல்லா கஷ்டத்தை யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். ஐயா முன்னாடி போட்டோவில் உட்காந்து அழுவேன். என் பிரச்சனையை தீர்த்து கொடுக்க உன்னால மட்டும்தான் முடியும் ஐயா, வேற யாராலும் முடியாது. எல்லாருக்கும் ஐயா எப்படியோ நான் பாடம் செய்யக்குள்ள உணர்ந்தது ஏன் ஐயா என் இதயத்தில் உட்கார்ந்ததை உணர்ந்தேன். தினம் சாதாரண உருவப்படத்தை வாங்கி போய் வச்சுதான் நான் சாமி கும்பிடுவேன். டெய்லி நான் பாடம் பண்ணிட்டு கண்ணு மூடிட்டு சுவாமி கும்பிட்டுட்டு கற்பூர ஆரத்தி காட்டக்குள்ள அவர் கண்ணு ஒளி அப்படியே நவரும். அந்த ஆட்டத்தை ஒவ்வொரு நாளும் நான் உணர்ந்தேன். அதே இங்க முருகப்பெருமான் ஆலயத்திலையும் அதை நான் உணர்ந்தேன். அந்த முருகப்பெண்ணுடைய கண்ணுல வந்து அப்படியே இப்படி ஓடி ஆடும். நானே நினைச்சு பார்ப்பேன், இது பிரம்மையா இருக்குமா இல்லை சத்தியமா இருக்குமான்ட்டு. அது உண்மைன்னு என் ஐயா எனக்கு நிரூபிச்சாங்க. அதை சொல்றதுக்காக தான் இந்த மேடைக்கு வந்தேன். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். நன்றி ஐயா.
நல்லா நல்லா நல்லா.